Hello hello. தாள மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாள மலரெடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா ஏ மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
அடிங்க. எம்மா குதிரை கட்டி நீரடிச்சு குண்டமல்லி தான் எடுத்து, குதிரை கட்டி நீரடிச்சு குண்டமல்லி தான் எடுத்து, குண்டமல்லி உனக்கு தானம்மா ஏ மாரியம்மா, குண்டுமல்லி உனக்கு தானம்மா.
குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
எம்மா ஆடு கட்டி நீரடிச்சு ஆத்துமல்லி தான் எடுத்து, ஆடு கட்டி நீரடிச்சு ஆத்துமல்லி தான் எடுத்து, ஆத்துமல்லி உனக்கு தானம்மா,
மக மாரியம்மா
ஆத்துமல்லி உனக்கு தானம்மா.
தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானமா என் முத்தாரம்மா, தங்கரளி உனக்கு தானமா.
எம்மா சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி தான் எடுத்து, சிவப்பு நல்ல நூலெடுத்து செவ்வரளி தான் எடுத்து, செவ்வரளி உனக்கு தானம்மா,
போட் போட் அடே இந்தா போட்.
மக மாரியம்மா
செவ்வரளி உனக்கு தானம்மா.
தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானமா என் முத்தாரம்மா, தங்கரளி உனக்கு தானமா.
எம்மா மஞ்ச நல்ல நூலெடுத்து மல்லிகைப்பூ தான் எடுத்து, மஞ்ச நல்ல நூலெடுத்து மல்லிகைப்பூ தான் எடுத்து, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா,
போட் போட் அடே.
மக மாரியம்மா
மல்லிகைப்பூ உனக்கு தானம். அடே
தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானமா என் முத்தாரம்மா, தங்கரளி உனக்கு தானமா.
எம்மா வெள்ளை நல்ல நூலெடுத்து வெள்ளரளி தான் எடுத்து, வெள்ளை நல்ல நூலெடுத்து வெள்ளரளி தான் எடுத்து, வெள்ளரளி உனக்கு தானம்,
அடே போட் போட் அடே.
மக மாரியம்மா
வெள்ளரளி உனக்கு தானம்மா. அடே போட் போட்.
தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாழ மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானமா என் மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா.
எம்மா தாலே மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தாலே மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து, தங்கரளி உனக்கு தானம்மா பேச்சியம், தங்கரளி உனக்கு தானம்மா.
மாரியம்மா
தாள மலர் எடுத்து தங்கரளி பூ எடுத்து, தாள மலர் எடுத்து தங்கரளி பூ எடுத்து, தங்கரளி உனக்கு தானமா என் மாரியம்மா, தங்கரளி உனக்கு தானமா.
தன்னன்னானி நந்தன்னானே போடு, தன்னன்னானி நந்தன்னானே, தன்னன்னானி நந்தன்னானே போடு, தன்னன்னானி ஏ தன்னன்னானி நந்தன்னானே போடு, தானன்னானி நந்தன்னான்
தான தானி நன்னானே தான தானி நன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னா தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
போடு போடு, அப்படி போடு. எம்மா ஆடி வரத பாருங்கம்மா, நல்லா அசைந்து வரத பாருங்கம்மா, ஆடி வரத பாருங்கம்மா, நல்லா அசைந்து வரத.
வரத பாருங்கம்மா, நல்லா அசைந்து வரத பாருங்கம்மா,
ஏ ஆடி வருகிற பேச்சு எம்மன வாழ்த்தி கும்மிய ஆடே
வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்
போடு.
நானே
தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
எம்மா ஆடி வரத பாருங்கம்மா, விளையாடி வரத பாருங்கம்மா, ஆடி வரத பாருங்கம்மா, விளையாடி வரத பா.
வரத பாருங்கம்மா, விளையாடி வரத பாருங்கம்மா,
ஏ கேட்ட வரந்தரு முத்தாரமண வாழ்த்தி கும்மிய ஆடே.
கும்மி அடிப்போமே.
தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம்
ஆடுதா ஆடுதா போர் போர்.
தன்னானே
தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
எம்மா வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள் அந்தட்டோ, வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள் அந்தட்டோ.
பெண்களும் தட்டோட வாலிப பெண்களும் தட்டோட
ஏ ஆடி வருகிற முத்தாரமண வாழ்த்தி கும்மிய ஆடே
கும்மி அடிப்போமே.
தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே
போர் போர்.
தானே தன்னானே
தனதானநாதினம் தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்னானே.
தான தானினம் தன்னானே
எம்மா தட்டி தட்டி குழல் ஆயிரம்மா தங்க தட்டாத குழல் ஆயிரம், தட்டி தட்டி குழல் ஆயிரம்மா தங்க தட்டாத குழலாய்.
குழலாயிரமா
ஏ ஆடி வருகிற பேச்சு எம்மன வாழ்த்தி கும்மிய அடே.
குழலாயிரமா வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
தன்னானே தனதானநாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனதானநாதினம் தன்ன தன்னானாதினம் தன்னானே தனதானநாதினம்
தானதானினம் தன்னானே
எம்மா கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம் அது கொத்தாளம் பூக்கும் ஆயிரம்
தன்னானே.
ஆயிரம்
போ, கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம் அது கொத்தாளம் பூக்கும் ஆயிரம்.
ஆயிரம்
ஏ கொண்ட பெருத்தவ முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மிய
கும்மி அடிப்போமே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னா தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே.
தன்னானே தனத்தான நாதினம் தன்னானே
எம்மா சிங்க வாரத பாருங்கம்மா, சிங்க சீறி வாரத பாரு.
வரத பாருங்கம்மா,
ஏ சிங்க வாரத பாருங்கம்மா, சிங்க சீறி வாரத.
சீறி வரத பாருங்கம்மா,
எம்மா சிங்கத்தில் வர முப்பிடாதிக்கு சிரித்து கும்மைய.
அடிப்போமே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே.
தன்னானே தனத்தான நாதினம் தன்னானே
எம்மா ஒட்டகம் வாரத பாருங்கம்மா, நல்ல வசந்த வாரத பாருங்க.
வரத பாருங்கம்மா,
ஒட்டகம் வாரத பாருங்கம்மா, நல்ல வசந்த வாரத பா.
வசந்து வரத பாருங்கம்மா,
ஏ ஒட்டகம் மேல் வர முப்பிடாதிய வாழ்த்தி கும்மிய.
கும்மி அடிப்போமே.
யாத்தா ஓடியா ஆடே ஆடே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னா தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
நாதினம் தன்னானே தான தானினம் தன்னானே
எம்மா குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சி வாரத பாருங்கம்மா, குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சி வாரத.
குதிச்சு வரத பாருங்கம்மா, வரத பாருங்கம்மா,
ஏ குதிரை மேல் வெறும் பேச்சு எம்மைய வாழ்த்தி கும்மிய.
வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஆடே போட் போட் ஆடே
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
தன்னானே
ஆடே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
தன தான தானினம் தன்னானே
தன்னானே
தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
தன தான தானினம் தன்னானே.
எம்மா வட்டம் வட்டமாக வாருங்கம்மா, கைய வீசி கும்மியடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா,
வட்ட வட்டமாக வாருங்கம்மா, கைய வீசி கும்மியடி.
வீசி கும்மி அடிங்களம்மா,
ஏ கெட்ட வரந்தரு முத்தாரம்மன வாழ்த்தி கும்மிய.
வாழ்த்தி கும்மி அடிப்போமே.
ஆடே போட்.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே
தான தனினம் தன்னானே தான தனினம் தன்னானே தனதான தனினம் தன்னானே
எம்மா பாவை படர்வதை பாருங்கம்மா, பாவை பத்தி படர்வதை பாருங்கம்மா, பாவை படர்வதை பாருங்கம்மா, பாவை பத்தி படர்வதை பாருங்க.
படவத பாருங்கம்மா,
எம்மா பாவை போல போல முப்பிடாதிக்கு பல்லு வருஷையா. ஆடே
தானே தன்னானே தன தனினம் தன்னா
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானதீனம் நானாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே
தனினம் தன்னானே
எம்மா வாராளம் தேவி வாராள, எம்மா வடக்கருந்துமே வாராள். வாராளம் தேவி வாராள, எம்மா வடக்கருந்துமே வார. ஏ ஆடி வருகிற முத்தாரம்ம வாழ்த்தி கும்மிய. ஆடே போடு.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதான
தான தனினம் தன்னானே
தான தானி தன்னானே
தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
தான தனினம் தன்னானே
ஏ எந்த தெருவெளி வாராளோ தாய் இளைய கண்கொண்டு பாப்பாளோ. எந்த தெருவெளி வாராளோ தாய் இளைய கண்கொண்டு பாப்பா.
பார்ப்பாளோ, இளைய கண் கொண்டு பார்ப்பாளோ, நம்மள கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஏ நம்ம தெருவுக்கு வருவாளா தாய் நம்மளை கண்கொண்டு. ஆடே போட் போடு
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம்
தனினம்
அப்படி போடு.
தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னான் தன்னானாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னான்
தன்னானே தனினம் தன்னானே தான தனினம் தன்னானே
ஏ வாராளம் தேவி வாராள, எம்ம வடக்கருந்துமே வாராள.
வாராளா வடக்கருந்தமே வாராளா, வாழ்த்தி கும்மி அடி
வாராளம் தேவி வாராள, எம்ம வடக்கருந்துமே வா. ஏ ஆடி வருகிற முத்தாரமைய வாழ்த்தி கும்மிய.
அடே போர்.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானே தன்னானாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானே.
எம்மா கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, உங்க காலிலே கச்சைய கட்டுங்கம்மா.
ஓடியா
கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, உங்க காலிலே கச்சைய கட் ஏ கேட்ட வரந்த ருப்பியாச்சு எம்மால வாழ்த்தி கும்மிய
காலையில கச்சைய கட்டுங்கம்மா, வாழ்த்து கும்மி அடிப்போமே.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம்
யாத்தா.
நானே
தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தனதானாதீனம்
தானதானினம் தன்னானே தானதானினம்
எம்மா
தன்னானே
தன்னானே.
ஆடி வரத பாருங்கம்மா, நல்லா அசைந்து வரத பாருங்கம்.
அந்து வரத பாருங்கம்மா, அசந்து வரத பாருங்கம்மா, வாழ்த்து கும்மி அடிப்போமே.
ஆடி வரத பாருங்கம்மா, நல்லா அசைந்து வரத. ஏ ஆடி வருகிற முப்பிடாதிய வாழ்த்தி கும்மிய அடே போட் போட்.
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தனதானாதீனம் தன்னானே.
நானே தானதானினம் தன்னானே தனதானதானினம் தன்னானே.
அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க, அழக பாருங்க ஆத்தா, அழக பாருங்க.
பாருங்க ஆத்தா அழகா பாருங்க,
அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழக பாருங்க.
அழகா பாருங்க,
அவ ஆனந்தமா கொழுவிருக்கும் அழக பாருங்க.
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க.
அழகா பாருங்க, அழகா பாருங்க,
அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பாருங்க.
அழகா பாருங்க, அழகா பாருங்க,
எம்மா சோதி அழகியவன் அழக பாருங்க.
அழகா பாருங்க,
சோதி அழகியவன் அழக பாரு.
அழகா பாருங்க,
அவ சொக்க தங்க பேரழகி அழக பாரு.
அழகா பாருங்க,
அவ சொக்க தங்க பேரழகி அழக பார்.
அழகா பாருங்க,
அடே
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க அழக பாருங்க ஆத்தா அழக அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பாருங்க அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பாருங்க.
அழகா பாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க,
எம்மா வன்னிரத்தை தந்தையவன் அழக பாருங்க.
அழகா பாருங்க,
வன்னிரத்தை தந்தவன் அழக பாரு.
அழகா பாருங்க,
ஐயா வடமலையான் தங்கையவ அழக பார்.
அழகா பாருங்க, அழகா
எம்மா வடமலையான் தங்கையவ அழக பார்.
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க.
பாருங்க, அழகா பாருங்க, அழகா பாருங்க,
ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பார் அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ.
அழகா பாருங்க, அழகா பாருங்க,
எம்மா நிலமால குரத்தியவ அழக பாருங்க.
அழகா பாருங்க,
நிலமால குரத்தியவ அழக பார்.
அழகா பாருங்க,
அவன் நெல்லரிசி பல்லழகி அழக பார்.
அழகா பாருங்க,
அவன் நெல்லரிசி பல்லழகி அழக பாருங்க.
பாருங்க,
அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க அழக பாருங்க ஆத்தா அழக பாருங்க. அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பாருங்க அவ ஆனந்தமா கொலுவிருக்கோ அழக பாருங்க.
பாருங்க, அழகா பாருங்க.
வட்ட போட்டு ஏ வட்ட போட்டு
ஆமோ அப்படி சொல்லு.
ஆமா தாயி
ஏ வட்ட போட்டு காரி வட்ட போட்டு காரியவ அழக பாருங்க. எம்மா வடமலையான் தங்கையவ அழக பாரு. எம்மா வடமலையான் தங்கையவ அழக பாருங்க. அப்படியே ஏன் சொன்ன சொல்ல மாற மாட்ட அழக பாருங்க. சொன்ன சொல்ல மாற மாட்ட அழக பாரு. நம்ம அதிசய போறோம் முப்பீடாதிய அழக பாரு. நம்ம அதிசய போறோம் முப்பீடாதிய அழக பாருங்க. அப்படியே போட் போட் என்னாச்சு? எம்மா செந்தூர பொட்டழகி அழக பாருங்க. செந்தூர பொட்டழகி அழக பாருங்க. நம்ம அதிசய போறோம் பேச்சு அம்மனின் அழக பாரு. நம்ம அதிசய போறோம் பேச்சு அம்மனின் அழக பாரு. தன்ன நன்னே நானு நன்னே தான நன்னே நானே பொடுதான நன்னே நானே பொடுதானே தானே நன்னே தானே நன்னே நானே. என் குற்றாலத்து குளிந்த நீரில் குளிக்கிற ஆலமாறி, என் குற்றாலத்து குளிந்த நீரில் குளிக்கிற ஆலமாறி, அவ இருக்கும் கோடி மாறி, அவ கங்கா தீர்த்தம் வேணும்னு கலங்குற ஆலமாறி. அப்படியே என் நூறு சேலை கட்டி கிட்டு சிரிக்கிற ஆலமாறி, மஞ்ச நூறு சேலை கட்டி கிட்டு சிரிக்கிற ஆலமாறி, அவ இருக்கும் கோடி மாறி, அவ காஞ்சி வெட்டு வேணும்னு கலங்குற ஆலமாறி. இந்த மாரியம்ம பிறந்த ஈடும் மலையாள மாதேசம், இந்த மாரியம்ம பிறந்த ஈடும் மலையாள மாதேசம், பரமங்கால பிரகாசம், இவ மணக்குதல்லோ தலையில மல்லிகை பூவாசம். அப்படியே போட் போட் அப்படியே இந்த தேவியவ பிறந்த இடம் தெய்வ கைலாசம். இந்த தேவியவ பிறந்த இடம் தெய்வ கை பரஜோதி பிரகாசம். இப்ப மணக்குதல்ல அவ தலையில செண்பக பூவாசம். இந்த ஆத்தாவ பிறந்த இடம் ஆதி கைலாசம். இந்த ஆத்தாவ பிறந்த இடம் ஆதி கைலாசம். பரஜோதி பிரகாசம். இப்ப மணக்குதல்ல அவ தலையில அடுக்கும் வெள்ளை வாசம். அப்படியா போட் போட். ஏன் அந்த வேண தோட்டத்திலே நல்ல மலர் எடுத்து, ஏன் அந்த வேண தோட்டத்திலே நல்ல மலர் எடுத்து பல நாரி நாளை தொடுத்து, ஏன் நம்ம உச்சி மகளுக்கு நலமுடனே. ஏன் பூங்கா வேண தோட்டத்தில பூத்த மலர் எடுத்து, ஏன் பூங்கா வேண தோட்டத்தில பூத்த மலர் எடுத்து அவ புதுமையோடு தொடுத்து, ஏன் நம்ம உச்சி மகளுக்கு புதுமையோடு படைத்து. போட் போட். ஏன் ஒரு கொட்டாங்கருகமண்ணே போதுமண்ணா மாறி, இவன் ஒரு கொட்டாங்கருகமண்ணே போதுமண்ணா ஏன் இருக்கங்கூடி மாறி அதை ஊசி போட்டு கோட்பதற்கு காணாது நான் மாறியா. எம்மா ரெண்டாம் கொட்டாங்கருகமண்ணே போதுமண்ணா மாறி, இவன் ரெண்டாம் கொட்டாங்கருகமண்ணே போதுமண்ணா மாறி, ஏன் இருக்கங்கூடி மாறி அதை ஊசி போட்டு கோட்பதற்கு காணாது நான் மாறி. போட் போட். ஏ தன்னை நானு நன்னே தான நன்னே நானு பொடு தான நன்னே நானு பொடு தான நானே நன்னே தானே நன்னே நானே. தன்னே நானே நன்னே தன்னண்ணா ஏ தன்னானே நானே நன்னே தன்னண்ணா ஏ தன்னானே நானே நன்னே தன்னண்ணா ஏ தன்னண்ணா ஏ தன்னானே தன்னானே தானே நன்னே ஒரு தன்னானே தன்னானே தானே நன்னா. அப்படி போடு.
ஐயா பீடத்தில பிறந்த வேணும் வரால, ஏ பீடத்தில பிறந்த வேணும் வரால, நம்ம பேச்சு பிரம்ம ராட்சதையா வரால, ஏ வரால, ஏ வராலே வராலே பேச்சு அம்மா வரம் தாராளே தாராளே முத்தாரம்மா. ஏதன்னா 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 ஐயா மூன்று மோகம் கொண்ட வேணும் வராலே, ஏ மூன்று மோகம் கொண்ட வேணும் வராலே, ஐயா முப்புறத்தை காத்த வேணும் வராலே, ஏ வராலே ஏ வராலே வராலே முப்புட வரம் தாராளே தாராளே காளியம்மா. ஏதன்னா ஏதன்னா எம்மா கொலச நகர, ஏன் கொலச நகர, ஏன் கொலச நகர காத்த வேணும் வாராலே, ஏன் கொலச நகர காத்த வேணும் வாராலே, நம்ம கொலச நகர் முத்தாரம்மா வாராலே, ஏ வாராலே ஏ வாராலே வாராலே முத்தாரம் வரம் தாராளே தாராளே பேச்சு அம்மா. ஏதன்னா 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 எம்மா மாறி மாறி பிறந்த வேணும் வாராலே, ஐயா மாறி மாறி பிறந்த வேணும் வாராலே, அம்மா இருக்கும் கூடி மாறி வேணும் வாராலே, ஏ வாராலே ஏ வாராலே வாராலே மாரியம் வரம் தாராளே தாராளே காளியம்மா. ஏதன்னா ஏதன்னா அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, ஏ கலங்க எட்டு வேற அலைக்கட்டுமா, ஏ அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டும், ஏ அட்டகாளி எட்டு வேற அலைக்கட்டுமா.
ஏ மல்லிப்பூ வாசக்காரிய அலைக்கட்டும், ஏ மல்லிப்பூ வாசக்காரிய அலைக்கட்டும், நம்ம இருக்கங்கூடி மாறியவள அலைக்கட்டும், ஏ இருக்கங்கூடி மாறியவள அலைக்கட்டும். ஓடியா ஏ மூன்று மோகம் கொண்ட வேலை அலைக்கட்டுமா, ஏ மூன்று மோகம் கொண்ட வேலை அலைக்கட்டுமா, ஏ முப்பிடாதி அம்பிகைய அலைக்கட்டும், அம்மா முப்பிடாதி அம்பிகைய அலைக்கட்டுமா. ஏ பீடத்தில பிறந்த வேலை அலைக்கட்டும், ஏ பீடத்தில பிறந்த வேலை அலைக்கட்டும், ஏ பேச்சு பிரம்ம ராச்சுதையா அலைக்கட்டும், எம பேச்சு பிரம்ம ராச்சுதையா அலைக்கட்டும். ஓடியாத்தா ஏ இரத்தி காரியவள அலைக்கட்டும்.